வந்து இன்ஜினியரிங்கான அட்மிஷனுக்கான கிரேஸ் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இது நல்ல ஒரு சைன். இப்போ எல்லாருமே வந்து கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்க, ஒரு சிலவங்க வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டை நோக்கி போறீங்க, இது எல்லாமே இருக்கு, நல்ல விஷயம். பட் அதே நேரத்தில் இன்னொரு பெரிய ஒரு இடத்துல வந்து ஒரு தவறு நடக்கிற மாதிரி வந்து இருக்கு. நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வந்து மாணவர்களை குறிவைக்கும் போலி தொண்டு நிறுவனங்கள், என்னது மாணவர்களை குறிவைக்கும் போலி தொண்டு நிறுவனங்கள் சொல்லி வந்து நான் பேசியிருந்தேன். அது நான் பேசினது வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பேசி, சார் இந்த மாதிரி டெஸ்ட்ல இருந்து கூப்பிட்டு வந்து சர்டிபிகேட் கேட்கறாங்க, ஒரிஜினல் கேட்கறாங்க, ஆதார் வந்து கொடுக்க சொல்றாங்க, நாங்களே வந்து உங்களுக்கு எல்லா எல்லாரும் விரும்புற இந்த சென்னை கோயம்புத்தூர் காலேஜ் எல்லாம் நீங்க ஃபீஸே இல்லாம சேர்த்து விடுறோம்னு சொல்லி அவங்க வந்து நம்மகிட்ட சர்டிபிகேட்ஸ் கேட்கறாங்க சார்னு சொல்லி நிறைய இது பண்ணியிருந்தாங்க. நான் வந்து அந்த வீடியோலயே வந்து லைவா வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பேசினாங்க, அதெல்லாம் சொல்லியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் வந்து டெய்லி வந்து எனக்கு ஒரு ரெண்டு இல்லாட்டா மூணு ஃபோன் கால்ஸ் வந்து, சார் இந்த மாதிரி ட்ரஸ்ட்ல இருந்து கேட்கறாங்க சார், எல்லாமே அவங்களே வந்து ஃபீஸ் கட்டிடுறேன்னு சொல்றாங்களா சார், நீங்க வந்து ஒரு வீடியோல இப்படி சொல்லியிருக்கீங்க, பட் வந்து அவங்க வந்து நாங்க எல்லாமே பாத்துக்கிறோம், எங்களை நம்பி கொடுங்க அந்த மாதிரி கேட்கறாங்க கேட்கறாங்கன்னு சொல்லி டெய்லி ஒரு ரெண்டு இல்லாட்டா மூணு ஃபோன்ஸ் வரும். நான் அவங்களுக்குலாம் என்ன சொல்றது அதான் சார், நான் வந்து ஏற்கனவே ஒரு காலேஜில் வந்து நம்ம ஒர்க் பண்ணனால நம்மளுக்கு வந்து எது நல்லது எது கெட்டதெல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய பொருளாதார நிலைமைக்கு எனக்கு தெரியுது. பட் வந்து அவங்க கண்டிப்பா வந்து அவங்க ஒரு காலேஜில் சேர்த்து விடுவாங்க, சேர்த்து விட மாட்டாங்கன்னு சொல்லல, அவங்க ஏமாத்தாங்கன்னு சொல்லல, காலேஜில் சேர்த்து விடுவாங்க. அதாவது ஒரு நல்ல மார்க் எடுத்த பையன், ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஆவரேஜா வந்து ஒரு one fifty to one eighty cut ஆஃப்ல இருக்க நல்ல கட் ஆஃப் பையங்களை வந்து எதுவுமே லோ காலேஜ்னு சொல்றாங்களே, தரம் இல்லாத காலேஜ்னு சொல்றீங்களே, ஆக்சுவல் அந்த மாதிரி காலேஜ்ல சீட்ஸே ஃபுல் ஆகாது. சீட்டே ஃபுல் ஆகாத காலேஜ்ல போய் இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஏன்னா அந்த காலேஜ் வந்து என்ன செய்யணும், ரன் பண்ணி ஆகணும். அந்த காலேஜ்ல போய் வந்து இந்த பையனை வந்து என்ன செஞ்சிருவாங்க, அவங்க விரும்புற கோர்ஸே வந்து அந்த காலேஜ்ல வந்து எடுக்க மாட்டாங்க, அந்த காலேஜை சேர்த்து விட்டுருவாங்க. அதே மாதிரி ஒரே சிமிலாரிட்டி நேம் இருக்கும், ஆனா ஒரு பெரிய காலேஜ் நேம்லயே ஒரு டுப்பாக்கூர், டுப்பாக்கூர் சாரி சொல்லக்கூடாது, ஒரு சின்ன காலேஜ் இருக்கும், பட் அங்க அட்மிஷன்ஸ் இருக்காது. அங்க போய் என்ன செஞ்சிருவாங்க, இந்த பையனை வந்து சேர்த்து விட்டுருவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இது இருக்கு, மெயினா வந்து எஸ்சி எஸ்டியோட ஸ்காலர்ஷிப் வருது, அந்த ஸ்காலர்ஷிப்ல வந்து எல்லாமே கொடுப்பாங்க சொல்லி என்ன செய்யறாங்க, அது போய் சேர்த்து விட்டுறாங்க. இதையும் நம்பி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மேல தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன், நம்ம படிக்கணும், ஆனா நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட வந்து எக்கனாமி இல்ல, அதனால அந்த கியூரியாசிட்டியில வந்து அவங்க போய் கொடுத்துடுறாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸும்